திருமங்கலத்தில் விஜய பிரபாகரனுக்கு வாக்கு சேகரித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாடு புகழும் பிரதமரை அடையாளம் காட்டுவார் என தெரிவித்தார்.
இப்ப ராதிகா சரத்குமார் தேர்தலுக்கு முன்பாக ஒரு உப்புக்கல்லை கூட இங்கே எடுத்து போடுவதற்கு அவர் வந்ததில்லை. இப்போது வெற்றிக்கல்லை தேடி அலைகின்றார். அது அவருக்கு மாயக்கல்லாகத்தான் போகும். விஜய் பிரபாகரனை பொறுத்தளவில் ஒரு நியூ ஃபேஸ், ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் கேண்டிடேட். எல்லோரும் அவரை வரவேற்கிறார்கள். அந்த ஏழை மகளிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்திருக்கிறாங்க. இந்த ஏழை என்பதற்கு என்ன டெபனேஷன் இருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அதை வரையறுத்துக்கிடுவாங்க. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக உறுதியாக இந்த நாடு பாராட்டுகிற பாரத பிரதமரை அடையாளம் காட்டுவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.